Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Two D Entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அதாவது ஒரு மதத்தில் உள்ள பிற்போக்குத்தனங்களை, சாதிய கட்டமைப்பை, வர்ணாசிரம கொடுங்கோன்மையை விமர்சனம் செய்தால் நாட்டை வந்து இந்துக்கள் தீ வைத்து கொளுத்தணும்னு சொல்ல வராரா? தமிழ்நாடு மற்றும் ஆந்திர மாநில மக்கள் ஒற்றுமையோடு இருந்து வருகிறார்கள். இரு மாநில மக்களிடையே வெறுப்பை தூண்டும் விதமாக, பகையை உருவாக்கும் விதமாக பேசியிருக்கிறார்.
திருப்பதி லட்டு பிரசாதத்தில் கடந்த ஜெகன்மோகன் ஆட்சி காலத்தில் விலங்குகளின் கொழுப்பு, மீன் எண்ணெய் போன்றவை கலப்படம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டது என்று பகீர் குற்றச்சாட்டை ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு முன்வைத்தார். இது நாடு முழுவதும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக விசாரணை நடத்த சிறப்பு விசாரணை குழு ஒன்றையும் சந்திரபாபு அமைத்த நிலையில் அரசியலில் இருந்து கடவுளை தள்ளி வையுங்கள் என கூறி சந்திரபாபுவின் ஆதாரமற்ற பேச்சிற்கு கண்டனம் தெரிவித்த உச்சநீதிமன்றம் அவர் அமைத்த சிறப்பு விசாரணை குழுவை ரத்து செய்து சிபிஐ இயக்குனர் மேற்பார்வையில் ஐந்து பேர் கொண்ட சிறப்பு விசாரணை குழுவை அமைத்தது. ஆனால் லட்டில் விலங்கு கொழுப்பு என்றவுடன் அது குறித்து விசாரணையை தீவிரப்படுத்தாமல் பிராயச்சித்தமாக விரதத்தை மேற்கொள்வேன் என அம்மாநில துணை முதல்வர் pawan kalyan அறிவித்தார். கடந்த மாதம் விரதத்தை தொடங்கியவர் பதினோரு நாட்களில் முடித்து திருப்பதியில் சாமி தரிசனம் செய்தார். இதனையடுத்து திருப்பதியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் உரையாற்றியவர், தமிழகத்தைச் சேர்ந்த இளம் அரசியல்வாதி ஒருவர் சனாதன தர்மம் ஒரு வைரஸ் என்றும் அதனை கூண்டோடு அழித்துவிட வேண்டும் என்றும் பேசியிருக்கிறார். இப்படி அவர் மாற்று மதத்தை சேர்ந்தவர்களை பற்றி பேச முடியுமா? இந்துக்கள் ஒற்றுமையாக இல்லாததே இதற்கு அடிப்படை காரணம். அதனால்தான் பலர் நம்மீது ஏறி சவாரி செய்கிறார்கள். நாடு முழுவதும் சனாதன தர்மத்தை பாதுகாப்பதற்கான சட்டம் தேவைப்படுகிறது. நம் சனாதன தர்மத்தை நாம் தாம் காப்பாற்ற வேண்டும். சனாதானத்தை இழிவுபடுத்தினாலோ அவமானப்படுத்தினாலோ உயிரை கொடுத்தாவது சனாதன தர்மத்தை காப்பாற்றுவேன் என்று தன்னை சனாதனியாக காட்டிக்கொண்டு pawan kalyan தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினை குறிப்பிட்டு பேசியிருந்தார். அதற்கு ஒற்றை வரியில் துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin let's wait and see என பதிலளித்து கடந்து சென்ற நிலையில் மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மதுரை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் pawan kalyan மீது பரபரப்பு புகார் ஒன்றை அளித்தார். அதில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினையும் இஸ்லாம், கிறிஸ்தவம் குறித்தும் சமூக பதற்றத்தை உருவாக்கும் விதமாகவும் pawan kalyan பேசியுள்ளார். திருப்பதி லட்டு பிரச்சனையில் எவ்வித தொடர்பும் இல்லாத சிறுபான்மை மக்களுக்கு எதிராகவும் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினையும் ஒருமையில் பேசியுள்ளார். இரு மாநில மக்களிடம் பகையை உருவாக்கும் செயலில் ஈடுபட்ட pawan kalyan மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். நடிகர் பவன் கல்யாணின் பேச்சு இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் தண்டனைக்குரிய குற்றமாகும். ஆகவே பவன் கல்யாண் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என தனது புகாரில் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் தெரிவித்திருந்தார். இதனையடுத்து மதுரை மாநகர காவல் ஆணையர் அலுவலக வளாகத்தில் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் செய்தியாளர்களை சந்தித்து பவன் கல்யாணின் வெறுப்பு பேச்சு குறித்து விரிவாக பேசினார்.
சனாதன்னா தமிழ்நாட்டில் என்ன பொருளை நம்ம புரிஞ்சுக்கிறோம்? சாதிய வர்ணாசிரம கொடுங்கோன்மை கட்டமைப்பு, பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு பார்க்கும் கட்டமைப்பு. இந்த கட்டமைப்பு என்பது அரசியல் சட்டத்துக்கு நேரெதிரானது. இதைத்தான் ஒழிக்க வேண்டுமென அம்பேத்கர் பேசுகிறாரு. அம்பேத்கரோட புக்கு சாதியை அழித்தொழித்தல், அனிகிலேஷன் ஆஃப் கேஸ்ட்டு. இந்த புத்தகத்தில் பல இடங்களில் வந்து வர்ணாசிரம கட்டமைப்பு, சாதிய கட்டமைப்பை ஒழிக்க வேண்டும், இதை புனிதப்படுத்துகின்ற வேதங்கள் இதிகாசங்களின் மீது குண்டு வீசணும்னு அம்பேத்கர் பேசியிருக்காருங்க. இதை யாராவது மறுக்க முடியுமா? பிஜேபி மறுக்குமா? ஆர்எஸ்எஸ் மறுக்குமா? இப்போ pawan kalyan பேசியிருப்பது என்பது உதயநிதி அவர்களை மட்டும் இழிவு செய்யவில்லை, தமிழக மக்களை மட்டும் இழிவு செய்யவில்லை, அவர் அம்பேத்கரை அவமதித்திருக்கிறார், அம்பேத்கர் கருத்தை அவமதித்திருக்கிறார், ஒட்டுமொத்த தலித் மக்களை அவமதித்திருக்கிறார், அரசியல் சட்டத்தை அவமதித்திருக்கிறார், தமிழ் மக்களை அவமதித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் ஐம்பது ஆண்டு காலமாக திராவிட இயக்க ஆட்சி இருக்கிறது. திராவிட இயக்கத்தின் பிரதிநிதி ஒருவர் வர்ணாசிரம சாதி கட்டமைப்பை, பிறப்பின் அடிப்படையிலான ஏற்றத்தாழ்வை ஒழிக்க வேணும்னு பேசினா இது மிகப்பெரிய குற்றமா? அவருக்கு கருத்துரிமை இல்லையா? என்ன வேணாலும் நீங்கள் மிரட்டுவீங்களா? இன்றைக்கி ஒருமையில் அவர் வந்து பேசுகிறாரு. நாங்கள் திருப்பி பேசுவதற்கு, தமிழர்கள் திருப்பி பேசுவதற்கு எவ்வளவு நேரம் ஆயிரும்? அவர் பவன் கல்யாணம் பேச முடியாதா? ஆனால் பெரியாரும் அம்பேத்கரும் எங்களுக்கு அந்த பண்பாட்டை கற்றுக்கொள்ள கொடுக்கவில்லை. வள்ளுவர் எங்களுக்கு அந்த பண்பாட்டை கற்றுத்தரவில்லை. தமிழர்கள் பேசுவதற்கு தான் எங்களுக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். நாங்களும் பவன் கல்யாணுக்கு இதை எச்சரிக்கையாக விடுக்கிறோம். தமிழர்கள் அறச்சீற்றம் கொண்டால் நீங்கள் தாங்க மாட்டீர்கள். நீங்கள் பேசுவதை விட பல மடங்கு வன்முறையாக கோபமாக எங்களுக்கு எதிர்வினை ஆற்றுவதற்கு தெரியும். pawan kalyan அவர்கள் நாவை அடக்க வேண்டும். நீங்கள் எஜமான விசுவாசத்துக்கு மேலே மீறி வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் விட கூவ வேண்டிய அவசியமும் தேவையும் இல்லை. அவர் அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக நடந்திருக்கிறார். pawan kalyan அவர்களை வந்து அந்த பொறுப்பிலிருந்து வந்து நீக்க வேண்டும்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை director writer V C Guganathan வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.